அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சமே நாளைய நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த நாள் நமக்கு திரும்பி வர்றதுக்கு இன்னொரு 9 வருடங்கள் நாம காத்திருக்கணும். அந்த வகையில இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதனால அவங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்களுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். நாளைக்கு ஜூன் மாசம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்ப நான் சொல்ல போற சக்தி வாய்ந்த வார்த்தைய சொல்லி தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும், முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். வாங்க, அது என்ன வார்த்தைன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நிச்சயமா முருகப்பெருமானோட அருளால நமக்கு இருக்கக்கூடிய கடன் தீரும், நோய்களும் தீரும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில நாளைய நாள் அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாளா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி 3, மாசம் 6வது மாசம், அதே மாதிரி வருஷம் 2025வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இது நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியிலேயே வர்றது இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரிய வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனா இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு சொல்லி பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல் தான் இது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை எழுதி குளிங்கன்னு சொல்லி 2 அற்புதமான பரிகாரங்களை ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க மறக்காம அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க.
அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு, முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு 369 சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் இது. எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நம்பிக்கையும் மன உறுதியும் இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தண்ணீர் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எப்பயுமே சொல்ற மாதிரி கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல், பீங்கான் கிண்ணம், மண் கிண்ணம், மண் டம்ளர், இதை நீங்க பயன்படுத்துறதுக்கு பாருங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நேரம், காலம் இது எல்லாம் நீங்க பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நாளைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து நாளைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எத்தனை முறை தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை மட்டும் சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சாலே போதும். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாளைய நாள்ல நீங்க எப்பெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் மறக்காம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, எந்தெந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலான்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கக்கூடிய வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக செய்யுங்க. காலையில செய்யக்கூடிய பரிகாரம் வேற ஒரு வேண்டுதலுக்காகவும், மத்தியானம் செய்யக்கூடிய பரிகாரம் இன்னொரு வேண்டுதலுக்காகவும் அப்படியெல்லாம் செய்யாதீங்க. இதனால உங்களுக்கு எந்த ஒரு தவறும் ஆக போறது கிடையாது. இருந்தாலும் ஒரே வேண்டுதலுக்காக நாளைய நாளை பயன்படுத்திக்கும் போது அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிச்சயமா உடனடியா நிறைவேறும்.
அதனால இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய வீடியோல 2 பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். அந்த 2 பரிகாரங்களும் எந்த ஒரு வேண்டுதலுக்காக செய்யறீங்களோ அந்த வேண்டுதலுக்காக இதே பரிகாரத்தையும் செய்யுங்க. சப்போஸ் எனக்கு அந்த பரிகாரம் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, நான் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம் தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். இப்போ உங்க வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. முருகப்பெருமான நினைச்சுக்கிட்டு இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய 3 முறை சொல்லிட்டு தண்ணீரை குடிங்க. அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை 369. திரும்பியும் சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை 369. நாளைய நாள் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தையே நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அடுத்ததான் நாளைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை 369. அதையும் சேர்த்து பயன்படுத்தும் போது நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தையில கூட 3 வார்த்தைகள் நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த வார்த்தையும் 369ங்கிற ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்து நமக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி உங்க வேண்டுதலை மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டு 3 முறை உங்க வேண்டுதலை சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சிட்டு எப்பயும் போல உங்க வேலையை பார்க்கலாம். நாளைய நாள் ஃபுல்லா தண்ணீரை குடிக்கும் போதெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு பெருசா ஒன்னும் டைம் எல்லாம் ஆகாது. சப்போஸ் நாளைக்கு ஏதாவது ஒரு முறை தண்ணீரை குடிக்கும் போது இந்த வார்த்தைய சொல்ல மறந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம ரிசல்ட்டை எனக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.